Please subscribe Sadhguru Sai Creations.
இதுதான் ரிவைஸ் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து சக்ஸஸான ஒரு ஃபார்முலா. எத்தனை பேருக்கு எத்தனை சுகர் எவ்வளோ குவான்டிட்டி அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 400 இருக்கிறவங்களாம் இதை எடுக்க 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 அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு உறுப்புக்குள்ளேயும் ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அந்த கார்பரேட்டரை நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்க வேணும். அப்போ தான் அந்த இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும், சொல்யூஷன் சுரக்க ஆரம்பிக்கும், நிணநீர்கள் சுரக்க ஆரம்பிக்கும். ஆக இந்த உணவு முறை மிகவும் முக்கியமானது. இந்த டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எப்போ ஸ்டிமுலேட் இல்லாமல் அது வந்து கழிவுகளோடு தங்கி தாங்கி நிற்கிறதோ அங்கே தான் பிரச்சனை வருது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்மளோட ஒரு சர்க்கரை பிரச்சனை இல்லாத, சர்க்கரை நோய் இல்லாத, சர்க்கரை குறைபாடு இல்லாத ஒரு உடம்பு இருக்கணும். யார் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ரிவைஸ் எப்படியாவது கொண்டு வந்துடலான்னு போராடிட்டு இருப்பாங்க. ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் நம் குடும்பத்தோடு சுகமாக நலமாக வியாதி இல்லாமல் வாழ வேண்டும். இதுதான் எல்லாரோடைய ஆசை. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கலாம், இல்லைன்னா அவங்க அதிகமாக சுகர் எடுத்துருக்கலாம், ஒரு பயம் இருந்திருக்கலாம், நமக்கும் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டயட். மேல் வருங்காலத்தை நம்ம சிறப்பாக வைத்துக்கொள்வதற்கான டயபெட்டிஸ்க்கான, அதாவது சர்க்கரை குறைபாடு உள்ளவங்க சாப்பிட வேண்டிய உணவு முறைகள் சூப்பரான ஒரு விஷயம். நம்ம சாப்பிட்ற அன்றாட சாப்பிடக்கூடிய உணவு முறைகள், அதாவது நம்ம அரிசிகளே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில அரிசிகள் பாதகம், சில அரிசிகள் சாதகம், சில அரிசிகள் அதை cure பண்ணவே கூடும். இதான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து செஞ்சக்கூடிய விஷயம். இதுக்கு இன்றைக்கி நம்ம இப்போ காலையில் இருக்கக்கூடிய கஞ்சாவும் எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் ஒரு தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை அதை வந்து ஒரு பவுடர் மாதிரி, அது புட்டு மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவிச்சும் சாப்பிடலாம். ஆக எப்படியோ இந்த மாதிரி அரிசிகளை எடுத்துன்னு கேட்டிங்கனாக்கா சர்க்கரை குறைபாடு சுத்தமாக நீங்கிவிடும். ஸோ அப்போது குறைபாடு தான், உடம்புக்கு சர்க்கரை அவசியம், அதே மாதிரி உப்பு சத்து அவசியம். அப்போ நவ சத்துக்களும் அந்த டேஸ்ட்னு சொல்லுவாங்களே, எப்படி ஒரு நவரசம் அப்படின்னு சொல்லுவாங்களே, தேவை. எப்போ அது அதிகமாக போகுதோ அப்போ தான் பிரச்சனை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நான் சுத்தமாக சரி செஞ்சிருவேன்னு சொன்னால் அது அஃபென்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மனுஷன்ட்டேருந்து நம்ம சர்க்கரை சுத்தமாக இருக்கேன்னா அவனுக்கு வந்து ப்ராப்ளம். சர்க்கரை இருக்க வேண்டும், உப்பு இருக்க வேண்டும், எல்லாமே இருக்கணும். ஆனால் அது சமசீராக அளவோடு ஈக்குவலைசேஷனாக இருக்கணும். இதெல்லாம் எங்கே போய் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா வாதம் பித்தம் கபம். இந்த வாதம் பித்தம் கபம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உணவுகளை அங்கே ஈக்குவலைட் பண்ண போகிறோம். ஒரு பாட்டு கேட்குறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா பேஸ் அதிகமாக இருக்குது, கேட்க முடியுமா அந்த பாட்டு? சில்லிங்ஸ் அதிகமாக இருக்குது, கேட்க முடியுமா அந்த பாட்டு? ஒரு அருமையான ஒரு பாட்டு. நம்ம அந்த ஈக்குவலைசேஷனில் என்ன ஆகுது, பேஸு, சில்னஸ், ஷார்ப்பு, இது எதுவுமே கரெக்டான அளவில் இருந்துச்சு அந்த பாட்டை அழகாக கேட்கலாம்.
ஆக அதே ஈக்குவலைசேஷன் பண்ண வேண்டிய ஒரு உணவு முறைகள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது கருப்பு கவுனி அரிசி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது கருங்குருவை அரிசி, இன்னொன்று சாமை. இந்த மூணுமே ஸ்பெஷல் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டயபெட்டிக். எல்லாத்தையுமே ஒரு ஒரு கிலோ வாங்கி பொன் வறுவலாக வறுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கருங்குருவை பார்த்திங்கன்னா உடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதேமாதிரி கருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம ரவா சைஸில் அப்படியே ரவா பதத்துக்கு அடித்து வச்சுக்கணும். ரொம்ப பவுடராக இல்லாமல் ரவா சைஸில் எடுத்துகிட்டு கஞ்சிக்குன்னா பவுடர்னால் நீங்கள் புட்டு இந்த மாதிரினா எப்படி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி லைட்டாக வறுக்கணும். ஏன்னா அந்த அரிசிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சுனைப்பு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அது சில பேருக்கு ஒத்துக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனையே இருக்காது. அதனால தான் பார்த்திங்கன்னா ஜீரகத்தையெல்லாம் இந்த காலத்துலலாம் லைட்டாக ஃப்ரை பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், அந்த மூணு அரிசியையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் மெடிசன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் உணவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த உணவு தான் கஞ்சா எடுத்துக்கலாம், தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது காலையோ மாலையோ இரவோ எப்படியாவது இது உள்ளுக்குள்ளே போகணும், அவ்வளோதான். இந்த மூணும் சேர்ந்த ஒரு பவுடர். இது பவுடராகவோ கஞ்சாகவோ இந்த சத்து போணுச்சுன்னா அந்த வாதம் பித்தம் கபத்தை கண்டிப்பாக சூப்பராக பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இந்த மூணு ரைஸுமே சூப்பர். இதுதான் கணையத்தை வந்து சூப்பர் பண்ணி கொடுக்கும், ரிவைஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வரும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ரோஜா இதழ். இது வந்து இப்போ வந்து பன்னீர் ரோஸ் அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. இந்த பன்னீர் ரோஸை ஒரு 100 கிராம், இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சீரகம் 100 கிராம், ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஈவினிங் டைமில் அதையும் போட்டு சுண்டை காய்ச்சி எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் இல்லாமல் ஒரு ஜூஸ் மாதிரியே எடுத்துக்கோங்க. ஸோ இது மட்டும் எடுத்தாலே போதும், அழகாக பார்த்திங்கன்னா ஈக்குவலைசேஷன் ஆகும். அடுத்து நைட்டுக்கான ஒரு மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சூப்பராக ஓமம் 100 கிராம், வெந்தயம் வந்து 100 கிராம், கருஞ்சீரகம் மட்டும் 50 கிராம், அவ்வளோ. மற்ற ரெண்டும் வந்து 100 கிராம். நீங்கள் கருஞ்சீரகம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க 50 கிராம். இதையும் லைட்டாக பொண்ணு உரலை வறுத்து நீங்கள் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் வாயில் போட்டு சுடுதண்ணி குடிச்சிக்க வேண்டியதான். இதை மட்டும் பேலன்ஸ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நம்மளுடைய சர்க்கரை பேலன்ஸ் ஆகும், சர்க்கரை குறைபாடு பேலன்ஸ் ஆகும், கணையம் வேலை செய்ய தொடங்கும். இதான் வந்து சூப்பர் டூப்பர். இந்த கஞ்சாவும் எடுக்கிறீங்க, அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா நைட்டை வந்து இந்த மாதிரி பவுடர் எடுக்கிறீங்க. இந்த சீரகமும் சாயந்தரம் எடுக்கிறோம் பார்த்திங்களா ஒரு சின்ன பானம், அதுதான் ஸ்டிமுலேட்டர். அதான் ரொம்ப முக்கியம். ரோஜா இதழ் பவுடரும் சீரகமும் ஒரு ஸ்டிமுலேட்டர், தூண்டுதல். எங்கெங்கெல்லாம் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எங்கெங்கெல்லாம் உறுப்புகளில் ஒரு கார்பரேட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஸ்டிமுலேட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த பானம். ஸோ இது காலையில் கூட எடுத்துக்கலாம், மதியம் எடுத்துக்கலாம், இரவு எடுத்துக்கலாம். பானத்தில் எப்போ வேணாலும் இருக்கலாம். பானம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு குடிநீர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த காலத்தில் இது கியாழம் அப்படிம்பாங்க, இந்த குடிநீர் மாதிரி. ஸோ ஒரு குடிநீர், ஒரு கஞ்சி, ஒரு மருந்து, இதுதான் வந்து ஃபார்முலா. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆக ஒரு நாளைக்கு உள்ளே போகணும், அவ்வளோதான். ஸோ தேவையான அளவு நம்ம இந்த கஞ்சி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ரொம்ப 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 முக்கியம். ஸ்டிமுலேஷன், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அப்புறம் ஆர்கனைசேஷன். நைட்டு தூங்க போகும்போது நம்மளோட செரிமான கோளாறு, டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும். யாருக்கு சர்க்கரை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்கும், ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ நரம்புகள்லாம் சுருங்க ஆரம்பிக்கும், பிரெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இந்த ப்ராசஸ் கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் மூணுமே பார்த்திங்கனாக்கா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. ஜீரண மண்டலம் இருக்க பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். ஸோ தலைவலி இருக்காது, டயர்ட்னஸ் இருக்காது, உடம்பு எப்போதும் போல் நீங்கள் பிரிஸ்காக எப்போதும் போல் இருக்கலாம். இந்த மூணுமே இந்த ஃபார்முலா மட்டும் நம்ம டயட்டாக எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். இதுதான் ரிவைஸ் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து சக்ஸஸான ஒரு ஃபார்முலா. எத்தனை பேருக்கு எத்தனை சுகர் எவ்வளோ குவான்டிட்டி அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 400 இருக்கிறவங்களாம் இதை எடுக்க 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 அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். ரேஷியோ லெவல் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கம்மியாகி நார்மலுக்கு வந்துடும். ஸோ வாதம் பித்தம் கம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது ஒரு உடம்புக்கு. அது எப்போ ஸ்டிமுலேட் இல்லாமல் அது வந்து கழிவுகளோடு தங்கி தாங்கி நிற்கிறதோ அங்கே தான் பிரச்சனை வருது. ஃபஸ்ட்டு பான்க்ரியாஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா ஈரல் வீக்கம், கல்லீரல் வீக்கம், அதுக்கப்புறம் லிவர் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கொழுப்படைப்பு, ஃபேட்டி லிவர், இதெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் ஒன்றா வந்து நிற்கும் போது பூதாகரமாக இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு வந்தாலே இது வந்து டயபெட்டிக் மட்டும் கிடையாது, டயபெட்டினால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது சைடு பிரச்சனைகள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற உறுப்புகள் சைடு எஃபெக்ட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். ஒவ்வொரு உறுப்புக்குள்ளேயும் ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அந்த கார்பரேட்டரை நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்க வேணும். அப்போ தான் அந்த இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும், சொல்யூஷன் சுரக்க ஆரம்பிக்கும், நிணநீர்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போது சின்ன கண்ணாக இருக்கட்டும், பெரிய உறுப்பு ஹார்ட்டாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கு முன்னாடி கடவுள் படைப்பில் அது ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அந்த கார்பரேட்டரை க்ளீன் பண்ணி அதை ஸ்டிமுலேட் பண்ணி அதை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அது வேலையை அது அது செய்ய ஆரம்பிச்சிடும். ஆக இந்த உணவு முறை மிகவும் முக்கியமானது. இந்த டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கஞ்சி, ஸ்டிமுலேட்டருக்காக ஒரு கியாலம் மீன்ஸ் இந்த குடிநீர், நைட்டு இந்த ப்ராசஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட வேண்டியதுதான். இல்லையா பவுடர் போட்டு வெந்நீர் குடிச்சிட வேண்டியதுதான். இது எல்லாமே நம் முன்னோர்கள் கை கண்டு நடைமுறையில் இப்போது டயபெட்டிக்கில் இருக்கிறவங்களாம் அதை சாப்பிட்டு நல்லா இருக்கேன்னு சொன்ன ஒரு ஃபார்முலா தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் யாரோ சென்ற பாதை அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சக்ஸஸ். நம்ம புதுசாக முள் செடிகள்லாம் வெட்டி போனோம்னா அது கஷ்டம். அதனால் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த பாதை என்றைக்குமே தப்பானது கிடையாது. சரியான விகிதத்தில் சரியான முறையில் நம்ம அந்த மருந்துகளை எல்லாம் உணவு போல் எடுத்துக்கொண்டோம் என்றால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், வியாதியற்ற நிலையில். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.